பாஜக தலைமை மீது அண்ணாமலை அதிருப்தியில் இருந்து வந்த நிலையில் அந்த அதிருப்திக்கான காரணம் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட அண்ணாமலை தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை பதவி வகித்து வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன் அண்ணாமலை நீக்கப்பட்டு பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் அண்ணாமலையிடம் இருந்து மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்ட பிறகு அவர் தீவிர அரசியலில் இருந்து விலகியே இருந்து வருவதாக கூறப்பட்டது. மேலும் அண்ணாமலைக்கு வேறு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை அதற்கான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. தமிழக பாஜக தலைவராக தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தபொழுது அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவருக்கு ஆளுநர் பதவி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவராக இருந்த எல் முருகன் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இவர்கள் தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்தபொழுது பாஜகவின் வாக்கு வங்கி மூன்று சதவீதமாக இருந்தது. ஆனால் அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருந்த காலத்தில் தமிழ்நாடு பாஜகவின் வாக்கு சதவீதம் மூன்றிலிருந்து பதினாறு சதவீதமாக உயர்ந்தது. அப்படி இருக்கும் நிலையில் அண்ணாமலைக்கு ஆறு மாதங்கள் கடந்த பின்பும் கட்சியில் பொறுப்போ பதவியோ வழங்கப்படவில்லை என்பது அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல அண்ணாமலைக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் தமிழக பாஜக தலைவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வீட்டில் அந்த கட்சியின் முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி ஸ்ரீனிவாசன், எல் முருகன் ஆகியோர் பங்கேற்றிருந்த நிலையில் இந்த கூட்டத்தையும் அண்ணாமலை புறக்கணித்திருந்தார். இதேபோல துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு விழாவிற்கும் அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அதையும் அவர் புறக்கணித்திருக்கிறார். இதனால் பாஜக தலைமை மீது அண்ணாமலை அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் எனக்கு பாஜக தலைமை மீது எந்த அதிருப்தியும் இல்லை, இது தவறான தகவல் என்று தெரிவித்திருந்தார். இதனிடையே சென்னையில் நடைபெற்ற பாஜக மைய குழு கூட்டத்தை அண்ணாமலை புறக்கணித்திருந்த நிலையில் இதை அறிந்த தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் பனையூரில் உள்ள அண்ணாமலையின் வீட்டுக்கு நேரடியாக சென்று சுமார் ஒரு மணி நேரம் அவருடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். ஒரு மணி நேர சமாதான பேச்சுவார்த்தையில் அண்ணாமலை தமிழக பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து என்னை விலக்கிய பிறகு முக்கிய பதவிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்பன உள்ளிட்ட முக்கிய தகவல்களை கூறியுள்ளார். அண்ணாமலையின் கருத்துக்களை முழுமையாக கேட்டுக்கொண்ட பி எல் சந்தோஷ் பாஜக தலைமையிடம் பேசி தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். இதில் சமாதானம் அடைந்த அண்ணாமலை பிற்பகலில் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன்படி ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த அண்ணாமலை பி எல் சந்தோஷ் நிர்வாகிகள் முன் உரையாற்ற வைத்துள்ளனர். மேலும் அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் தற்பொழுதும் குறையவில்லை என்பதை நிர்வாகிகளுக்கு விளக்க நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகளை அண்ணாமலை மூலமாக பி எல் சந்தோஷ் வெளியிட வைத்துள்ளார். இதன் மூலம் கட்சியின் மீது அதிருப்தியில் இருந்து வந்த அண்ணாமலை தற்பொழுது தற்காலிகமாக சமாதானம் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.